சின்ன கதை தான் படிங்க சுவாரஸ்யமாக இருக்கும் ஒரு பன்னேர வீட்டில் ஒரு எலி வசித்து வந்தது ஒரு நாள் தனது இரவு நேர இலை தேட புறப்பட்டு கொண்டிருந்தது எலி வீட்டு தலையை உயர்த்தி பார்த்தது வீட்டில் எஜமானும் எஜமானியும் ஒரு பார்சலை பிரித்து கொண்டிருந்தார்கள் ஏதோ நாம் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள்தான் உள்ளே இருக்கும் என்று ஆவலோடு பார்த்தது எலி அவர்கள் வெளியில எடுத்தது ஒரு எலி பொறி அதை பார்த்ததும் அந்த எலிக்கு மூச்சை நின்றுவிடும் போல இருந்தது உடனே ஒரே ஓட்டமாக வீட்டிலிருந்த கூழியிடம் போய் சொன்னது பண்ணையார் ஒரு எலிப்பொறி வாங்கி வந்துள்ளார் எனக்கு பயமாக இருக்கிறது என்றது இதை கேட்ட கூலி விட்டேரியாக சொன்னது உன்னை பொறுத்தவரை இது கவலைப்பட வேண்டிய விஷயம் தான் நல்ல வேலையால் இந்த எலிப்பொரியால் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை என்றது கூலி உடனே அது பக்கத்தில் இருந்த வான்கோழியிடம் சென்று அதே விஷயத்தை போய் சொல்லியது வான்கோழியும் அதே பதிலே சொல்லியதோடு நான் எலிபொறியெல்லாம் பார்த்து பயப்பட மாட்டேன் என்றது மனநுந்த எலி அடுத்ததாக பக்கத்தில் இருந்த ஆட்டிடம் போய் அதே விஷயத்தை சொல்லியது ஆடும் அதே பதிலை சொல்லியது நினைத்து நினைத்திருந்தாலும் பரவாயில்லை எலிபொரியை பார்த்து என்னையும் பயப்பட சொல்கிறாயா என்று நக்கலும் அடித்தது எலிபொரியில் ஒரு பொரித்த மீன் துண்டை வைத்துவிட்டு பண்ணையாரும் அவர் மனைவியும் தூங்கப் போய்ந்தனர் ஒரு அரைமணி நேரத்தில் டமால் என்று ஒரு சத்தம் எலிதான் மாட்டிக்கொண்டு விட்டது என்று எண்ணிய பண்ணையார் மனைவி ஓடி வந்து எலிபொரியை கையில் தூக்கினார் ஆனால் எலிக்கு பதிலாக பாதி மாட்டியிருந்த பாம்பு ஒன்று எஜமானி அம்மாளை கடித்துவிட்டது எஜமானி அம்மாளை உடனே ஆஸ்பத்திரிக்கு எடுத்துக்கொண்டு ஓடினார்கள் விஷத்தை முறிக்க இன்ஜெக்ஷன் போட்ட பின்னும் பண்ணையார் மனைவிக்கு ஜுரம் இறங்கவே இல்லை அருகில் இருந்த ஒரு மூதாட்டி பாம்பு கடிக்கு பின்னால் வரும் காய்ச்சலுக்கு சிக்கன் சூப் வைத்து கொடுத்தால் நல்லது என்று யோசனை சொன்னாள் கோழிக்கு வந்தது வினை கோழி அடித்து சூப்பு வைக்கப்பட்டது கோழி உயிரை விட்டது அப்போதும் பண்ணையார் மனைவியின் ஜுரம் தனியவில்லை உறவினர் சிலர் நலன் விசாரிக்க வந்தார்கள் அவர்களுக்கு சமைத்து கூட வான்கொழி அடித்தார்கள் வான்கொழியும் உயிரை விட்டது சில நாட்களின் பண்ணையார் அம்மாவின் உடல்நலம் தீரியது பண்ணையார் தன் மனைவி பிழைத்ததை கொண்டாட ஊரிக்கே விருந்து வைத்தார் இந்த முறை ஆட்டின் முறை விருந்தாக ஆடும் உயிரை விட்டது நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் எலி வருத்தத்தோடு கவனித்துக் கொண்டிருந்தது பண்ணையார் மனைவியின் பாம்புக்கடிக்கு காரணமான எலிபொரியை தூக்கி பரணியில் போட்டுவிட்டார்கள் எலி தப்பித்து வித்திட அப்பாடா நீதி அருகில் இருப்பவள் தனக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தால் என்ன என்றாவது கேளுங்கள் ஏனென்றால் யாருக்கு என்ன பிரச்சனை எப்போது வந்து எப்போது வரும் என்று யாருக்கு தெரியாது அடுத்தது அந்த பிரச்சனை நமக்கு வரலாம் அடுத்த முறை நம்முடையதாகவும் இருக்கலாம்